அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள கழகத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் நுணுக்கமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Microsoft Corporation, டிக்கர் MSFT. இந்த மதிப்பாய்வு ஜூன் 6, 2025 தேதியின் தரவுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Microsoft Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தி இன்டர்நெட் 63 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 புள்ளிகளில் 0.5. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.6 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்தின் ஸ்கோரான 0.5 புள்ளிகளுக்கு எதிராக Microsoft Corporation நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Microsoft Corporation மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Microsoft Corporation 13.1% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக 20%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Microsoft Corporation 3476.36 பில்லியன் டாலர்கள், 9,981 பில்லியன் டாலர்கள் என்ற துணைப்பிரிவின் மூலதனத்துடன் நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 321.92 பில்லியன் டாலர் ஆகும். இருப்புநிலை மூலதனம் 1024 பில்லியன் டாலர், துணைப்பிரிவு 1024 பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Microsoft Corporation சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 34.828%. புத்தக மதிப்பு மூலதனம் 31.444%.
நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் $106.244 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 33% உள்ளது. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் 36 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் 28. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $96,644 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் 11.2 56 6 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் செப்டம்பர் 12. துணைப்பிரிவுக்கான சராசரி ஏப்ரல் 6. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் 27.0030 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் $308.23 பில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 35.8%, துணைப்பிரிவுக்கான சராசரி 22.4%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 10.052% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 246% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 15,246 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 4,400 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 423.8 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 15.47 ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் 1,184,000 ஆகும். துணைப்பிரிவில் $691,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 0.8%, துணைப்பிரிவுக்கு சராசரியாக 1.2%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 74% அளவை காட்டுகிறது. Microsoft Corporation. துணைப்பிரிவில் இந்த நிலை 66%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $468 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $510 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Microsoft Corporation பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.